அன்பு உறவுகளுக்கு வணக்கம். Tenkasikaaran_Realestate. ஒரு பதினாறு லட்ச ரூபா பட்ஜெட்டில் அருமையான செழிப்பான சோலை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தோப்பு தான் நம்ம இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்திருக்கோம். மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா எட்டரை ஏக்கரு. ஏக்கருக்கு பதினாறு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. விலை குறைஞ்ச பட்ஜெட்டு தான், ஆனால் நிறைவான தோப்பு, சூப்பர் தோப்புங்க. நம்ம இடம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணன் கோவில். கிருஷ்ணன் கோவிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலே நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. அருமையான செழிப்பான தோப்பு. ஒரு நாலு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா கொய்யா தோப்பு. நாலு ஏக்கர் ஃபுல்லாக கொய்யா தோப்பு. ஒரு மூணு ஏக்கருக்கு தென்னந்தோப்பு. நல்ல நாட்டு தென்னை மரங்களை ப்ராப்பரான மெயின்டெனன்ஸில் வச்சுருக்காங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா அவ்வளவு செழிப்பாக இருக்குது. நாங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு நாங்களே கொஞ்சம் மெய் மறந்து நின்ட்டோம். அந்தளவுக்கு சோலை மாதிரி இருக்குது, ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. தேக்கு மரம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறு தேக்கு இருக்குது. என்றைக்கா இருந்தாலும் வருமானம் தரக்கூடிய ஒரு தேக்கு மரங்கள் ஒரு நூறு மரங்கள் இருக்குது. மாந்தோப்பு இருக்குது, பலா மரங்கள் இருக்குது. நல்லா ப்ராப்பரான மெயின்டெனன்ஸில் அருமையாக சோலை மாதிரி வச்சுருக்காங்க. எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு அருமையான இடம். சூப்பர் தோப்பு, விலை குறைஞ்ச பட்ஜெட்டில் கிடச்சிருக்கும். மொத்தமே பதினாறு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ரேட்டு கூட குறைச்சி பேசலாம். நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்துன்னா சொல்லுங்கள், இன்னும் ரேட்டு கூட குறைச்சி பேசி வாங்கலாம். அருமையான தோப்பு, நல்ல செழிப்பான தோப்பு. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, இடத்த காட்டுறோம். மேற்கொண்டு உள்ள தகவலை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அருமையான தோப்பு, விட்டுறாதீங்க. Tenkasikaaran_Realestateங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.